Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கறுவேற்பிள்ளை தொக்கு தாங்க செய்ய போகிறேன். இந்த கறுவேற்பிள்ளை தொக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையான பொருள் என்னங்கிறது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு நான் ஒரு நல்லா கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்படி எடுத்தோம்னாக்கா இவ்வளோ அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா அவங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இதுக்கு வந்துட்டு காஞ்ச மிளகா அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 7 மிளகா எடுத்திருக்கேன். இது அந்த அளவுக்கு காரம் கிடையாது இந்த மிளகா. 7 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். சின்ன சின்னோண்டாக தான் எடுத்திருக்கேன். அந்த பாருங்கள், 7 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு வந்து நான் புளி எடுத்திருக்கேன். வந்துட்டு இந்த புளி வந்து கருவேப்பிலைக்கு வந்துட்டு கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் இருந்தால் தான் வந்துட்டு சாதத்தில் போட்டு நம்ம விரட்டி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் துவர்ப்பு, இந்த கருவேப்பிலையில் வந்து துவர்ப்பு கொஞ்சம் இருக்கும். அதை வந்து இந்த புளிப்பு வந்து அடிச்சிடும். அதுக்காக தான் அந்த புளி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, இது கரெக்டாக இருக்கும் இந்த கருவேப்பிலை தொக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பல் ஒரு 7 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பல்லாக தான் இருக்குது. சின்னதாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு 7 8 9 இப்படி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த கருவேப்பிலையை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் அரைச்சிடணும். இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். புளி போட்டுடலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கல் உப்பு. இப்போ தான் கருவேப்பிலையும் எடுத்து அதில் வச்சுட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. ஓரளவுக்கு வந்துட்டு சுமாராக அரைங்க. ரொம்ப வந்துட்டு தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம். கொஞ்சம் சுமாராக வந்துட்டு இருந்துச்சுனாக்கா நம்ம வந்துட்டு அடுப்பில் கொதிக்க வைக்கும் பொழுது கொஞ்சம் திக்காயிடும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டோம்னா கருவேப்பிலை அரைப்படாது அந்த அளவுக்கு. அதனால தான் சொன்னேன். அரைச்சிட்டேன். நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணியும் வந்துட்டு அந்தளவுக்கு நிறையா நான் ஊற்றலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து சும்மா கொஞ்சமாக, காஞ்ச மிளகா ஒரு சின்ன காஞ்ச மிளகா 2 எடுத்து அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றி தாளிக்க போகிறோம். வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை ஸ்பூனு. இந்த வெந்தயத்தை வந்துட்டு வெறும் எண்ணெய் சட்டியில் அப்படியே வறுத்துட்டு நம்ம நுணுக்கிக்கலாம். நுணுக்கிட்டு கடைசியாக அது மேலே தூவுறதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். பாருங்க, எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இந்த வெந்தயத்தை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் வெறுசாக வெந்தயம் வந்துட்டு செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்காமல் போட்டால் அந்த கடுகு வந்து கசக்கும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருளை போடணும். காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். இப்போ இந்த பாருங்கள், மிக்சிலேருந்து இதை எடுத்து வச்சுருக்கேன் கருவேப்பிலை, அதை போட்டுடலாம். இந்த பாருங்கள், மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. பார்த்தேன் உப்பு கொஞ்சம் பத்தலைன்ட்டு கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு கொஞ்சம் போட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பொடியை வந்துட்டு இந்த வெந்தய பொடியை வந்து நுணுக்கிட்டு வந்துடுறேன். அது அடுப்பில் அப்படியே சிம்மில் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷமாக அடுப்புலேயே வச்சுருக்கேன். நல்லா வந்து சுருள சுருள இது மாதிரி வதக்கி விடுங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அதை பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் போல் நான் அடுப்புலேயே வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தூள் நுணுக்கிட்டு வந்துட்டேன், வெந்தயத்தூள். அதை அப்படியே மேலே போட்டுடலாம். ஏற்கனவே வெந்தயம் வந்துட்டு வறுத்துட்டு தான் நுணுக்கியிருக்கோம். ரொம்ப நேரம் வந்து நம்ம போட்டு கிளற தேவையில்ல. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுனாலே அந்த பொருள் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இறக்கிடலாம். தொக்கு ரெடி. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கருவேப்பிலை வந்து குழம்பு, ரசம் இதிலெல்லாம் போட்டாக்கா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் பெரியவங்களே வந்துட்டு அதை எடுத்து அந்தாரம் வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். இதை மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம லஞ்ச் பாக்ஸு கூட இது மாதிரி கிளறி கொடுத்து அனுப்பலாம். இதை வந்து நல்லா வந்துட்டு சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிட்டு அதில் வந்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டிங்கனாக்கா மதியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு கருவேப்பிலைன்னு கண்டே பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. கருவேப்பிலை வந்துட்டு சாப்பிட்டாக்கா கண் பார்வை நல்லா கிளியராக இருக்கும். நல்லா தலைமுடி வந்துட்டு நல்லா வளரும். பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கருவேப்பிலை தொக்கு, சட்னி இதை மாதிரி அரைச்சி கொடுத்தாக்கா நல்லா தலைமுடி வந்து கருகருன்னு வளரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
இந்த கருவேப்பிலை தொக்கு வந்துட்டு செஞ்சு வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பாட்டிலில் வந்துட்டு எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் வந்துட்டு அப்படியே இருக்கும். ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வந்து தோசை இட்லி கூட நல்லாயிருக்கும். சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நல்லா சுடு சாதத்தில் நெய் கலந்து கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே அதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம், கெட்டு போகாது. கைப்படாமல் இருக்கணும். கைப்படாமல் ஸ்பூனை வச்சு எடுக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் எடுத்து வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம பாட்டிலில் வச்சிட்டோம்னா அதோட வேர்வை தண்ணி அதில் ஊற்றி ஊற்றி உங்களுக்கு வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும் தண்ணி வந்துச்சுனாக்கா. அதனால் இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமே பாட்டிலில் எடுத்து அடைச்சி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நீங்கள் அப்பப்போ எடுத்து தேவையானப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.